ஆளுமையாளர்கள், இலக்கியலாளர்கள், கவிஞர்கள், படைப்பாளர்கள் என்று ஒவ்வொருவரையும் அவர்களுடைய எண்ண கருத்துக்களை iVins Tamil பதிவு செய்து வருகிறது. கலை இலக்கிய துறையில் நீண்ட காலங்கள் பயணிக்கிற ஒரு பெண் ஆளுமையாகவும் இருக்கிற வன்னியூர்.ஆர்.ஜே.கலா, நீங்கள் இலக்கிய துறைகள் வந்த காலம், உங்களுடைய இலக்கிய ஆவல், ஆற்றல் இவை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்பதும் அப்பாக்களிடமிருந்து வருகிற அந்த அன்பு, மகள்களுக்கு அப்பாக்கள் கொடுக்கிற அன்பை உலகத்தில் வேறு யாராலும் கொடுத்து விட முடியாது. அந்த அன்பிற்கு வேறு எதுவும் ஈடாக முடியாது. உங்களுடைய இலக்கிய துறையிலே நீங்கள் இதுவரை வெளியிட்ட நூல்கள் பற்றி. iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். ஆளுமையாளர்கள், இலக்கியலாளர்கள், கவிஞர்கள், படைப்பாளர்கள் என்று ஒவ்வொருவரையும் அவர்களுடைய எண்ண கருத்துக்களை iVins Tamil பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் இன்று நாங்கள் சந்திக்க போகிற ஒரு கவிஞர், படைப்பாளர், அறியப்பட்ட ஒரு விமர்சகராகவும் கலை இலக்கிய துறையில் நீண்ட காலங்கள் பயணிக்கிற ஒரு பெண் ஆளுமையாகவும் இருக்கிற வன்னியூர்.ஆர்.ஜே.கலா என்பவருடைய கருத்துக்களை, பதிவுகளை இன்று நாங்கள் iVins Tamil ஊடாக தர இருக்கிறோம். வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஆர்ஜே கலா அவர்களே.
வணக்கம் கோபிகை.
உங்களுடைய இலக்கிய பயணம் குறித்து, இலக்கிய துறையில் உங்களுக்கு ஏற்பட்ட ஈடுபாடு அல்லது நீங்கள் இலக்கிய துறைகள் வந்த காலம், உங்களுடைய இலக்கிய ஆவல், ஆற்றல் இவை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய இலக்கிய பயணம் என்றது சொல்லப்போனால் என்னுடைய இளமை பருவத்திலிருந்தே எனக்கு இலக்கியம் மீது நிறைந்த ஆர்வம் இருந்தது. அது எனக்கு தெரியாமலே இருந்தது. எப்படி என்று சொல்லி சொன்னா, எனக்கு வந்து நான் வாழ்ந்த அந்த சூழல், நான் வாழ்ந்த அந்த மண், அந்த மண்ணுக்குரிய நேசிப்பு என்ற ஒரு விஷயம் எனக்குள்ளேயே அப்படியான ஒரு விடயத்தை என்னை அறியாமலே எனக்குள்ளேயே அது படிமமா படிஞ்சிருந்திருக்கு. எனக்கு அது தெரியவில்லை உண்மையிலேயே. அப்போ எல்லாம் நான் என்னுடைய மண், என்ன எங்களோட ஊரை விட்டு நான் கல்வி கற்கிறதுக்காண்டி வேறு இடங்களுக்கு போகைக்குள்ளே எல்லாம் அந்த பிரிவு எனக்கு அது என்ன எழுத வச்சுது. என்னுடைய பிரிவு, என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய அதிகமான நான் கவலைப்படுற நாட்கள், அப்படியான விடயங்கள் எல்லாம் யாரோடையும் நான் பகிர்றதை விட எழுதுறதான் கூடுதலா இருந்தது. அந்த எழுத்து தான் என்னை பிறகு அடையாளப்படுத்தியது. ஆனால் அது எனக்கு எப்ப என்னுள்ள தோணுன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏனென்றா நான் முதல் கவிதை எழுதினது 13 வயதுல. அப்படியே எனக்கு என்னுடைய தேசத்தை சார்ந்தவர்கள் மீது அதீதமான ஒரு ஈர்ப்பு இருந்தது. அதை எப்படி வெளிப்படுத்துறது எனக்கு தெரியல. அப்ப எனக்கு அந்த என்னுடைய எழுத்துக்கள் தான் எனக்கு அது எனக்கு ஒரு இது ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, எழுத்துக்கள் தான் எனக்கு ஒரு வடிகாலாக இருந்தது. அப்ப நான் என்னுடைய உணர்வுகளை முதல் எழுதின போது அது கவிதை என்று மற்றவர்களால அடையாளப்படுத்தப்பட்டது. அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது உண்மையிலேயே நான் கவிதை எழுதுவேனான்ற ஒரு இது. இப்படிதான் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சது.
உண்மையில் இலக்கியத்தில் உங்களை அறியாத ஒரு ஈடுபாடு இருந்திருக்கிறது. உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் நீங்கள் இலக்கிய வடிவமாக வெளிப்படுத்துவதற்கு வெளிப்படுத்துவது உங்களுக்கு இலகுவாக இருந்திருக்கிறது. அல்லது அந்த இன்பத்துக்குள் நீங்கள் அப்படியே உழன்றிருக்கிறீர்கள். அந்த இன்பத்தை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய உணர்வுகளை தங்களுடைய படைப்புகளாக வெளிப்படுத்துவது என்பது மிக படைப்பாளர்களுக்கே உரிய ஒரு நிலைதான். அது ஒரு ஆழ்நிலை. படைப்பாளர்கள் உண்மையில் அந்த ஒரு ஆழ்நிலையில் தங்களை மறந்து தங்களுடைய படைப்புகளுக்குள் சென்று விடுகிற ஒரு ஆழ்நிலையாக அது இருக்கிறது. அப்படி இருக்க உங்களுடைய முதல் படைப்பு பற்றி, உங்களுடைய முதலாவது படைப்பு என்ன, அது உங்களுக்கு நினைவிருந்தால் அந்த படைப்பை எங்களுடைய வாசகர்களுக்காக கூறுங்க.
நிச்சயமாக கவிதையை நான் முதல் எழுதிய கவிதையை நான் சொல்கின்றேன். கானகத்து மலர்கள் எல்லாம் அன்பே உன் முகம் பார்க்க, விண்ணகத்து தாரகைகள் வியந்து உன் அகம் நோக்க, பாசையற்ற பறவையினம் பாரினில் உன் புகழ் பாட, ஈழத்தாய் ஈன்றெடுத்த மாசற்ற மாவீரனே உன் வருகைக்காக காத்திருந்தேன் காலமெல்லாம்.
உங்களை போன்ற படைப்பாளர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்? அது மட்டுமல்ல, உங்களுடைய நன்றிக்குரியவர்களாக நீங்கள் நினைப்பவர்கள் யார் யார், இவை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைய படைப்பாளர்களுக்கு நான் கூறுவது என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு காலம் நாங்கள் நிறைய கதைகளை, கற்பனை கதைகளை எழுதி கொண்டிருந்தோம். ஏன்னா இன்றைய காலத்துக்கு எங்களுக்கு இந்த நேரம் எங்களுடைய பதிவுகள்ல கூடுதலா எங்களுடைய சமுதாயம் சார்ந்த உண்மையான வாழ்வியல்களையும் உண்மையான வாழ்வியலினுடைய நீரோட்டத்தையும் எங்களுடைய சமுதாயத்தினுடைய வரலாறுகளையும் சுவடுகளையும் நாங்கள் எழுத வேண்டிய ஒரு ஆட்களாக இருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு இந்த சூழ்நிலையோ காலமோ இடம் தராது விட்டாலும் கூட காலம் பார்த்து காலம் உணர்ந்து எழுத வேண்டிய கடமைப்பாடு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. என்றால் எல்லாருமே எழுத முனைவதில்லை, முனைபவர்கள் அதைத்தான் செய்ய வேண்டும். புனை கதைகளையோ கற்பனை கதைகளையோ விட்டு நிஜமான எங்களுடைய வாழ்வியலை அடுத்த சமுதாயத்துக்கு கடத்துவோம். அது வரலாறா இருந்தாலும் சரி, நல்ல வாழ்வியலா இருந்தாலும் சரி என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு விடயத்தை கேட்டிருந்தீர்கள், அது என்ன விடயம் என்று
நல்லது. உண்மையில் பெரும்பாலான மகள்களுக்கு அப்பாக்கள் தான் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். அவர்களை பார்த்துத்தான் தங்களுடைய உலகத்தை வடிவமைத்துக் கொள்கிறார்கள் மகள்கள். அந்த அன்பு என்பதும் அப்பாக்களிடமிருந்து வருகிற அந்த அன்பு, மகள்களுக்கு அப்பாக்கள் கொடுக்கிற அன்பை உலகத்தில் வேறு யாராலும் கொடுத்து விட முடியாது. அந்த அன்பிற்கு வேறு எதுவும் ஈடாக முடியாது. மற்றது அப்பாக்களே நல்ல வழிகாட்டிகளாகவும் இருக்கிறார்கள் என்பது அதுவும் பெரும்பாலான பெண் ஆளுமைகள் கூறுகிற கருத்தாகவும் இருக்கிறது. அப்பாக்கள் தான் எங்களுடைய வழிகாட்டிகளாக இருந்தது. எந்த துறைக்குள் பிரவேசித்தாலும் அப்பாக்கள் மிக பெண் தன் மகள்களுடைய எல்லா விதமான அந்த விருப்பங்களுக்கும் அசைந்து இசைந்து கொடுத்து அவர்கள் எந்த வழியில் போக எத்தனிக்கிறார்களோ அந்த வழியில் தாங்களே வழிகாட்டிகளாக பாதைகளாக இருந்து பயணம் செய்ய வைக்கிற அந்த அதனால் தான் அப்பாக்கள் மகள்களுக்கு மிகவும் அன்புக்குரியவர்களாக, நெருக்கமானவர்கள், அம்மாக்களை விடவும் சற்று அதிக அன்புக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்க உங்களுடைய அப்பாவினுடைய அந்த தியாகம் உண்மையில் அவருடைய அந்த துணிச்சல், அந்த அவருடைய ஆற்றல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கிறது. நல்லது. உங்களுடைய தந்தையாருக்காகவும் இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். உங்களுடைய இலக்கிய துறையிலே நீங்கள் இதுவரை வெளியிட்ட நூல்கள் பற்றி அந்த அந்த தொகுப்புகள், அதாவது நீங்கள் இதுவரை இரண்டு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக உங்களுடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று மிக விரைவில் வெளிவர இருக்கிறது. உங்களுடைய அந்த தொகுப்புகளை அல்லது உங்களுடைய படைப்புகளை பற்றி கூறுங்கள்.
நான் முதல் எழுதி புத்தகமா அச்சிட்டது என்று சொல்லி சொன்னா என்னுடைய அப்பாவினுடைய அந்தியட்டி அந்த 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 நினைவு மலர் தான். அது நானே எழுதி அது ஒரு அந்த வேதனை, அந்த பிரிவு துன்பத்துக்குள்ள அதான் நான் சொன்னேனே, எனக்கு எது என்னுடைய உணர்வுல அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்ப நான் எழுத தோணுவேன். அப்ப முதல் முதல் அப்பாவினுடைய நினைவு மலர அந்த நிலையிலிருந்து நான் தொகுத்து நானே தான் வெளியிட்டேன். அதற்கு பிறகு 2 நூல்கள், கவிதை நூல்கள், 2023 நிழலில் கூடுகட்டும் பறவைகள் என்ற நூலை வவுனியால் வெளியிட்டு நான் இந்த வருடம் அதாவது 2025 யாழ்ப்பாணத்துல வந்து அடர்வனத்தின் அதிசய மலர்கள் என்ற கவிதை தொகுப்பு, இரண்டுமே கவிதை தொகுப்பு. இப்ப மறுபடி நிலவை தொலைத்த வானம் என்ற சிறுகதை தொகுப்பை வெளியிட இருக்கிறேன் அடுத்த மாதம்.
நல்லது. உங்களுடைய படைப்புகள் பலரையும் சென்று சேர வேண்டும். அந்த படைப்புகளூடாக நீங்கள் சொல்ல வருகிற அந்த கருத்துக்கள் பலருடைய மனங்களில் மாற்றங்களை உண்டாக்க வேண்டும். உண்மையில் ஒவ்வொரு படைப்பாளனும் சமூக மாற்றத்துக்கான சக்தியாக இருக்கிறான். ஒவ்வொரு படைப்பாளனும் அதுதான் அவனுடைய நோக்கமாக கொண்டு பயணிக்கிறார்கள். அந்த வகையில் உங்களுடைய படைப்பும் சமூகத்தில் ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று நாங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். இன்றைய இலக்கிய உலகம் பற்றி, இன்றைய இலக்கிய உலகம் எந்த அளவிற்கு விரிவடைந்து வளர்ந்து செல்லுகிறது அல்லது வாசிப்பு அருகி குறைந்திருக்கிறது, அருகி இருக்கிறது, அதனால் இந்த இலக்கிய உலகம் எவ்வாறான சிக்கல்களை எதிர்கொள்ளும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்?
கூடிய அளவு நான் பார்க்க இந்த இலக்கிய உலகம் இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு கால எல்லைக்குள்ள விரிந்து செல்வதாக நான் அறிகிறேன். அதிலேயும் பெண் எழுத்தாளர்கள் அதிகமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த தலைமுறை வந்து ஒரு ஒரு இடைப்பட்ட தலைமுறையா தான் இருக்குது. அதாவது வந்து ஒரு புதிய தலைமுறை எழுதுவது மிக குறைவாக இருக்குது, வாசிக்கிறதும் குறைவாக இருக்கிறது. காரணம், அந்த நேரம் எல்லாம் நாங்கள் நூல் நிலையங்கள் சென்று வாசித்தது மட்டுமில்லை, அங்கிருந்து புத்தகங்கள் எடுத்து கொண்டு வந்து எவ்வளவு வேலைகள், சமையல் வேலையோ வீட்டு வேலைகளோ எவ்வளவு இருந்தாலும் அதுக்கிட்ட புத்தகம் வாசிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. ஆனா இன்றைய தலைமுறைகள் படிக்கிற புத்தகத்தையே பெரிய சுமையா கொண்டு திரியினம். ஆனா இலக்கியம் சார்ந்த அதில் கேட்போம்னா பெரிய அளவுல அந்த ரசனையோடோ இல்லாட்டி ஒரு தூர நோக்கு பார்வையோடோ இல்லாட்டி எங்களோட வாழ்வியல் பிரச்சனைகளையோ வரலாறுகளையோ எடுத்து படிக்கிற அளவுக்கு யாருக்குமே பொறுமை இல்லை. யூடியூப் காணொளிகள் அது மூலம் வர விடயங்களை தான் கூடுதலான இணைய தலைமுறைகள் பின்பற்றினோம். வாசிப்பு தான் சரியா குறைஞ்சுதான் இருக்கு அவர்கள தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயம். நல்லது. ஒப்பற்ற வீரத்துக்காக நீங்கள் உங்களுடைய முதல் படைப்பை படைத்திருக்கிறீர்கள். இந்த மண்ணிலே வாழ்ந்த, வன்னி மண்ணிலே இருந்த அல்லது வட தமிழ் பிரதேசமெங்கும் இருக்கிற எல்லா அல்லது தமிழர்கள் செறிந்து வாழுகிற இடமெங்கும் இருக்கிற அனைத்து தமிழர்களுடைய உள்ளங்களிலும் அந்த உணர்வு என்பது துளிர் விட்டு வளர்ந்து விருட்சமாகி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறது. அப்படி இருக்க அந்த உங்களுடைய முதல் படைப்பானது உன்னதர்களுக்காக உருவாகி இருக்கிறது என்பது மிக பெருமையான விடயம். இந்த நேரத்தில் நாங்களும் அந்த உங்களுடைய அந்த அந்த அற உணர்வுக்கு, தமிழர்கள் வந்து அறம் சார்ந்த வாழ்வியலுக்கு சொந்தமானவர்கள், அந்த அற உணர்வுக்கு நாங்கள் ஒரு தனி மனித மனமாக உங்களுடைய மனம் அறத்தின்பால் அல்லது ஒரு தியாக சிந்தனைகளின்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது மிக பிரமாதமான ஒரு விடயமாக இருக்கிறது, அல்லது அது பாராட்டுக்கு போற்றப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இடத்தில் நான் இன்னொரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
உங்கள்
இந்த உணர்வு எனக்குள்ள வந்தது உண்மையிலேயே என்னுடைய தந்தையிடம் இருந்தான். அதை நான் சொல்ல வேணும். எனக்கு எல்லாமே என்னுடைய அப்பா தான் என்னுடைய மாடல்னு சொல்லலாம். அம்மா கொஞ்சம் பயந்த சுபாவம், ஆனா அப்பா அப்படி இல்லை. இந்த மண்ணினுடைய பெருமையா இருந்தானே, வீரமா இருந்தானே, எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையா நின்று கதைக்கிற ஒரு விடயமா இருந்தானே, பக்கச்சார்பு இல்லாம துணிஞ்சு சொல்ற அந்த இயல்பானதெல்லாம் என்னுடைய அப்பாவிடமிருந்து தான் நான் கற்றுக்கொண்டேன். நான் என்னை அறியாமலே நான் படிக்கிற காலங்கள்ல எங்களோட அப்பா அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் உண்டு கவனிப்பேன். அவருடைய அந்த விடயங்கள்லாம் எனக்குள்ளே உந்து சக்தியா இருந்தது. நான் என்ன செய்தாலும் எனக்கு தட்டி கொடுத்து என்னை இந்த அளவுக்கு எனக்குள் என்னை வளர்த்தது என்னை அறியாமலே என்னுடைய அப்பா தான். என்ன நான் கவிதைக்கு முதல் ஓவியம் கீறுவேன். நான் உண்மையிலேயே நல்ல ஒரு ஓவியம் கீறி எங்களோட வீடு முழுக்கையெல்லாம் காட்சிப்படுத்தி இருப்பேன். அப்ப எங்களோட அப்பா எங்களோட வீட்டுல வர எல்லாருக்குமே கூப்பிட்டு காட்டுவார், என்னுடைய பிள்ளைய பாருங்க. ஆனா அந்த நேரம் எங்களை வறுமை எனக்கு உண்மையிலேயே கடதாசி பேப்பர்ல தான் நான் என்னுடைய முதல் ஓவியத்தை கீறினேன். அது என்னுடைய பாடசாலையிலையும் சரி, என்னை சார்ந்திருக்கிற ஊராக்களும் சரி, எல்லாருமே உண்மையா மெச்சுற அளவுக்கு ஒரு நல்ல ஓவியம் வரையக்கூடிய ஒரு ஆளா நான் இருந்தேன். ஆனா பிறகு அது இடையில விட்டுட்டேன் அதை.
ஐவின்ஸ் வலையொலித்தளம் ஊடாக நீங்கள் வாசகர்களோடு, நேயர்களோடு அல்லது எங்களுடைய உறவுகளோடு பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்துக்கள் அவர்களிடம் சென்றிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நன்றி கூற விரும்புபவர்கள் உங்களுடைய இலக்கிய உலகிலாகட்டும் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்று சொன்னால் இந்த இலக்கிய துறைக்குள் உங்களை கொண்டு வந்து சேரும். நீங்கள் இலக்கியத்தில் இந்த அளவுக்கு மிளிர்ச்சியாக ஒரு பெண் படைப்பாளியாக ஆளுமையோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதுக்கு காரணமானவர்களுக்கு நன்றி கூற விரும்பினால் அவர்களை நீங்கள் அவர்களுக்கான உங்களுடைய நன்றியை இதன் மூலமாக நீங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும்.
நிச்சயமாக இந்த இலக்கிய துறையில எப்பவோ நான் எழுதணும், அந்த இலக்கியங்களை படைக்கணும் என்று எனக்குள்ளேயே ஒரு தீ வந்து கனன்று கொண்டே இருந்தது. ஆனா அதற்கான சந்தர்ப்பம் என்று சொல்றதை விட அதற்கான சூழ்நிலையை எனக்கு என்னுடைய குடும்ப இயல் சார்ந்த நிலை எனக்கு அமைத்து தரவில்லை. அதை விட்டு உடைத்து வெளியில வர முடியாமல் நானும் ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்த நான். அந்த நேரம் எனக்குள்ளே ஒரு மடமை இருந்தது. அந்த மடமை தீ எனக்குள்ளே எப்பொழுது வெளிப்பட்டதுன்றது எனக்கே தெரியாது. உண்மையிலேயே நான் தான் இயற்கைக்கு சில நேரம் நன்றி சொல்றேன். முதல் தடவையாக நான் அதுல இருந்து என்னை மீட்டு நானாக வெளியில வந்தது என்ன மாதிரி என்று இப்ப நினைச்சாலும் எனக்கு ஒரு கனவா இருக்கு. ஆனா அந்த இடத்தை நம்ம வந்து எழுத தொடங்கும் போது முதல்ல எனக்கு அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது என்னுடைய மகள் தான். அவள் தான் சொன்னவா என்னன்னு கேட்டா, உங்களுக்கு அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் எதுவோ அதை செய்யுங்கன்னு. நான் இதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம். அப்ப நீங்க அதை தயங்காதீங்க. ஏன்னு கேட்டா என்னுடைய பெரும் பகுதியை என்னுடைய குடும்பத்துக்காக செலவிட்டதால் தான் எனக்கு இந்த நீண்ட இந்த இடைவெளியை நான் கடக்க வேண்டியிருந்தது. அந்த திருப்தியோடு எல்லா கடமைகளையும் முக்கால்வாசி நான் செய்து முடிக்க என்னோட கடமையை எழுத தொடங்கினேன். முதல் நூல் வெளியிட தயக்கமா இருந்தது, எப்படி வெளியிடுறேன்னு. கவிஞர் துஷ்யந்தன் தான் எனக்கு பெரிய ஒரு ஆதரவா தந்து எனக்கு ஒரு உந்து சக்தியை தந்து வெளியிட வைக்குவேன். இப்ப என்னுடைய இலக்கிய பயணத்துல நான் பயணிக்கிற சக இலக்கியாளர்கள் அது நிறைய பேரை சொல்லலாம். என்னுடைய இப்ப கூட இருந்து நான் அடிக்கொருக்கா சொல்லி கொண்டிருக்கேன், எல்லாருமே என்னை தட்டி கொடுக்கிறவர்களாகவும் இந்த முகநூல்ல இருக்கிற உறவுகள் நிறைய பேர் சொல்லுவீங்க, முகநூல் அது வந்து ஒரு அது ஒரு விரும்பத்தகாத விடயம் அப்படி இல்லை. ஆனா அந்த முகநூல்ல இருக்கிற நிறைய பேர் என்னுடைய எழுத்துக்களை வந்து ஒரு விஷயத்தை எங்களுக்கு தட்டி கொடுக்கும் போதுதான் எங்களுக்கு அடுத்த விஷயத்தை செய்ய தோணும். அதே நேரம் எங்களோட குறை நிறைகளை சுட்டி காட்டுறவர்களும் இருக்கிறார்கள். அது எங்களுக்கு அடுத்த படிக்கான உந்துதலாகவும் இருக்கும். எங்களை அடுத்த படிக்கு எங்களை நாங்கள் செம்மைப்படுத்தி செதுக்கி செய்கிற முன் வர்றதுக்கு அப்படியான கவிஞர்கள் கலைஞர்களுக்கு நான் நன்றி சொல்றேன். இன்றைக்கு இப்ப கூட இந்த ஒரு நிகழ்வில கொண்டு வந்து நீங்க என்ன பேட்டி எடுக்கிறீங்க, இது கூட நான் எதிர்பாராத ஒரு விஷயம். இப்படியான உங்களை மாதிரி உறவுகள் என்னோட பயணிக்கிற சக தோழிகள் மாதிரி சகோதரிகள் மாதிரி எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல எனக்கு உதவி செய்து கொண்டாண்டிருக்கணும், பரந்து பட்டிருக்கணும். யாரை சொல்றேன்னு தெரியாது. உண்மையிலேயே நான் கண்ட இந்த இலக்கியத்தை மிக நல்லவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் குறை என்று பார்த்தா நிறைய குறைகள் காணலாம். குறைகளை சொல்லுவது இல்லை, குறைகளை தவிர்த்து விட்டு நிறைகளை தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் உண்மையா இருக்கணும். என்னோட மாவட்டம் சார்ந்ததா இருந்தாலும் வெளியில சார்ந்த ஆட்களா இருந்தாலும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். உண்மையில
நல்லது. உண்மையில் படைப்பாளனை படைப்பாளன் கொண்டாட வேண்டும். அதாவது வாழுகிற காலத்தில் வாழும்போதே படைப்பாளன் கொண்டாடப்படுவதும் வாழ்த்தப்படுவதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது.
கொண்டாடப்பட வேண்டும்.
அதுவும் ஈழத்து இலக்கிய பரப்பிலே ஒருவரோடு ஒருவர் இணைந்து பயணிக்கிற போதுதான் படைப்பிலக்கியம் என்கிற வகையில் அல்லது எழுத்து என்கிற வகையில் ஒருவரோடு ஒருவர் இணைந்து பயணிக்கிற போதுதான் நாங்கள் இலக்கியம் எங்களுடைய இலக்கியத்தை உலகளவுக்கு எடுத்து செல்ல முடியும், எங்களுடைய கதைகளை உலகிற்கு சொல்ல முடியும், நாங்கள் ஒரு இனமாக தனித்து நிமிர்ந்து நிற்க முடியும். எங்களுடைய இலக்கியங்கள் பேசப்படுகிற போது எங்களுடைய இனம் பேசப்படும். இனம் ஒரு முதிர்ச்சி அடைவதற்கு எங்கள் இலக்கியங்கள் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். மாற்றத்தை நோக்கி படைப்பாளர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் மனதளவில் உணர்ந்து கொண்டு, ஒரு இனம் என்பது ஒன்றிணைந்திருப்பது, இனம் என்பது தனித்தனியே இருப்பதல்ல, இணைந்திருப்பதைத்தான் இனம் என்று சொல்கிறோம். அந்த வகையில் ஒரு இனமாக நாங்கள் படைப்பாளர்கள் அத்தனை பேரும் இணைந்து பயணித்து மாற்றத்திற்கான மாபெரும் சக்தியாக உருவாக வேண்டும் என்பதை எங்களுடைய கருத்தாகவும் கூறிக்கொண்டு உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக தந்ததற்காக இந்த நேரத்தில் ஐவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.
இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐபிசி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.